நாம் அடைந்து விட்டோம் அப்படிங்கிறத வந்து நாம் எதை வைத்து நாம் வந்து உறுதி செய்ய முடியும்? இதே மாதிரி இறை ஞானம் அடைந்தவர்கள் இது பற்றி ஏதாவது வந்து இறை ஞானத்துக்கு ஏதாவது குறிப்பு ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
ஏங்க இது என்ன அஞ்ஞானி மார்க்கெட்டில் உட்காந்து பேசுகிற கதையாக சொல்கிற? இங்கிலாந்துலேருந்து வதனி வந்தது. இந்த ஆசிரமம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட ஆசிரமம், நல்லவங்க இருப்பாங்களா கெட்டவங்களுக்கு தெரியாது. கனவுல என்ன கண்டது இங்கிலாந்துல, நேராக பிளைட் ஏறி வந்துடுச்சு. ஏரோட்ராம் வந்து கார் டாக்ஸி போர்ஷன் நேராக வந்துச்சு. காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்துடுச்சு. நான் உள்ளேருந்து குளிச்சுட்டு துணி மாற்றின்னு வரேன். அது வரும்போதே வெள்ளப்பொடியோடய வந்துடுச்சு. வந்து காலில் வந்து ஓன்னு அழுவுது. நான் சொன்னேன், என்கிட்ட வந்து அழுவக்கூடாது, சிரிக்கணும், சிந்திக்கணும். சிரிச்சா போதாது, சிந்திக்கணும், அப்போ தான் சரின்னு. அதுக்கப்புறம் உபதேசம் வாங்குச்சு. இங்கிலாந்துலேருந்து இங்கே வரணும்னா பக்கத்து தெருவில் ஊர்லேருந்து இங்கே வர்றது, ஏன்னா நான் இங்கே வந்து வந்துக்கிறேங்க, எங்க ஒரு 1000 மைல்லேருந்து வந்த மாதிரி. அவனா ஒரு பாவனை பண்ணிக்கிறான், நம்ம ரொம்ப தூரம் பயணம் பண்ணிக்கிறோன்ட்டு. ஆனால் இங்கிலாந்துலேருந்து 5 முறை இங்கே வரணும்னா ஒரு ட்ரிப்புக்கு 2 லட்சம் ரூபாய் சொல்லுவாங்க
ஆமா.
இல்லையா? 5 முறை, ஒரு ஃபஸ்ட்டு முறை 4 உபதேசம் ஒரே நாள். ரெண்டாவது முறை 2 உபதேசம், மூணாவது முறை 2 உபதேசம், நாலாவது முறை 2 உபதேசம். இன்னைக்கு அதனுடைய நிலை எப்படி இருக்குதுன்னா, கடவுளோட கலந்து ஒரு வாடி இருந்தது இல்லையா? போன் பந்து, சாமி அம்மாவையும் அப்பாவையும் பார்த்தேன் சாமி, அழுவுது அழுவுது, அரை மணி நேரம் அழுவுது. நான் சொன்னேன், ஆண்டவனை பார்த்துட்டு ஏமா அழுவுற, ஆனந்தமாக தான் தாங்கலை சாமி மனசு. அப்போ கடவுள்ன்றது கற்பனையால பார்க்கறதில்ல, நிஜத்திலேயே பார்க்கணும். நிஜத்துல பார்க்கணும்னா அதுக்கு அங்க போக வழி தெரியணும். வழி யார் காட்டுவானோ குரு கிட்ட போகணும். நல்ல குரு கிட்ட போனால் கடவுளை பார்த்த அப்படின்றது சாட்சி உனக்கே தெரியும், நீ 10 பேருக்கு சொல்லுவ. ஆனா போலியா போய் சுத்திக்கின்னு நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், ஆகாயத்துக்கு போனேன் இதுக்கு போனேன் அப்படின்னா நம்ம கிட்ட ஒருத்தங்கிறான், நான் காத்து தான் சாப்பிடணுன்றான், 30 இட்லி சொல்றான் ஹோட்டலில் போய். இந்த மாதிரி தெய்வீகத்தில் போய் பொருள் ஏமாத்தல் கோல்மால்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா மனம்ன்ற ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் உலக இயக்கம் உண்டு. மனம்ன்ற ஒரு பொருள் போய் ஆன்மாவோட இணையும் போது தெய்வ இயக்கம் வந்துடும். ஆனால் அஞ்ஞானி மனத்தை போய் ஆன்மாவோட சேர்க்க தெரியாது இல்லையா? சேர்க்க தெரியாதால அவன் மரணத்துல கூட கடவுளை பார்க்க முடியாது. ஆனா ஞானி என்ன பண்றான், அஞ்ஞானத்தில் இருக்கும்போது இப்ப இங்க உட்காந்து கத்து கிடக்குறேன், இந்த கத்தலெல்லாம் முடிஞ்ச உடனே நான் தனிமையில் இருக்கும்போது என்ன பண்றேன், இது எதுவுமே அது கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணும்போது எனக்கு அங்கேருந்து விஷயம் கிடைக்குது. இல்லைன்னா உங்களால ஏமாற்ற முடியுமா? நான் இது தெரியணும், இது எதுவுமே அதில் ஜாயின் பண்ண தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் கடவுள் தெரிவான். இது மனம் இருக்கிற வரைக்கும் மனிதனுக்கு கடவுள் தெரியாது.
அப்ப மனம்ன்றது என்ன? எடுத்து எடுத்து வச்சுக்கிறதுனா வச்சுக்கிறது இல்லை, அதுவே போய் இணையணும். இணையறதுக்கு நீ செய்யணும். அப்படி செய்யும் போது இறைவனை நேரடியாக காணலாம் சாமி. இதுக்கு ஒரு சாட்சியுமே தேவையில்லை. ஏன்னா சாட்சி அப்படின்னா அடையாள பொருளை காட்டணும். ஞானத்தில் அடையாள பொருளை காட்ட முடியாது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வச்சுங்கிறீங்க. விஞ்ஞானம் எப்போ எவ்வளோ காலமாச்சு? ஒரு 1000 வருஷம் இருக்குமா விஞ்ஞானம் வந்து வானத்தில் போய் சுற்றி பார்த்து எந்தெந்த கிரகம் எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு 1000 வருஷம் இருக்கும். ஆனால் இந்த நாளை என்னைக்கு வகுத்தான்? எத்தனை ஆயிரம் வருஷம்னே தெரியாது. அப்போ இந்த நாள்களை வகுத்தது என்னன்னா கோள்கள். அது இந்த நாள்களை நீ வகுத்து வச்சுக்கிறான்னு 9 கோள்களை வகுத்து வச்சுக்கிறான். 9 கோள்களுடைய செயல்பாடா அதனுடைய நிறங்களையும் சொல்லி வச்சுக்கிறான் இல்லையா? சனி கிரகம் அப்படின்னா வைகுந்தம்னு பேர். என்னது?
வைகுண்டம்.
ஏன் வைகுந்தம் சனி கிரகத்துக்கு மட்டும் அப்படின்னா அது உள்ள போச்சுன்னா திரும்பாது எதுவும். கடல்ல ஒரு பகுதிக்குது, மேலே பார்த்துக்கினே பிடிச்சி உள்ள போட்டுக்குது. எந்த விஞ்ஞானியாலும் இன்னும் அங்கே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கப்பல் போனால் உள்ள போட்டுக்குது இல்லை?
ஆமாம்.
அந்த மாதிரி சனி கிரகத்தினுடைய நிலை என்னன்னா, நீ அந்த பக்கம் போனீன்னா போக முடியாது. சொன்ன எங்கே போய் சுத்த போற, போக முடியாது. ஆனால் போனீன்னா நீ உள்ள போயிட்டேன்னா திரும்பி வெளியே வர மாட்டேன். இது பேரு வைகுந்தம், பெருமாள் இருக்கிற இடம். அதனால சனின்றது கருப்பு, பெருமாள்ன்றது கருப்பு. புரிஞ்சுதா? அதுக்கு மேல சனியை கடந்து போனீங்கன்னா வெட்ட வெளி. அந்த வெளி என்னன்னா அதுதான் மோட்சம், முக்தி. அது சிவம் இருக்கிற இடம். அந்த பேர் என்ன? இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுந்துதனை விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுவே திருமாலின் ரூபமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தறியேன். வந்ததும் போனதும் என்னடானா எவ்வளவு வந்தது வரவு, எவ்வளவு செலவு. மனசை இது மேல வச்சுன்னு உட்காந்துங்கிறான். ஆனா மகான் என்ன சொல்றா? வந்ததிலும் போனதிலும் மனத்தை வெய்யன்னா. இவன் எத்தனை ஊடு கட்டின, இன்னைக்கு எவ்வளவு பணம் வந்தது, எவ்வளவு செலவாச்சு, வரவு செலவு பார்த்துங்கிறான். அட மடையா, அது இல்லை, வந்ததும் போனதுன்னா உன் மூச்சு எப்படி வருது எப்படி போகுது அதை கவனிடா. அங்க போவ எங்கேருந்து உருவாச்சு உங்க அப்படின்னு இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு மகான்களும் அந்த நல்ல நிலையை அடையறதுக்கு நமக்கு வழி சொல்லுகிறார். ஆனால் நம்ம பாழா போன மனம் ஆசை என்ற மெதுவால் இங்கே மிதக்கிறதை தவிர அங்கே போக விரும்ப மாட்டோம். ஒன்றும் கவலைப்படாதீங்க
இன்றைய காலகட்டத்தில் கர்ம வினையை பற்றி ஒருத்தர் வந்து எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? இது கர்ம வினை தான் நமக்கு இப்படி நடக்குது அப்படின்னு எதை வச்சு சாமி தெரிஞ்சுக்கலாம்?
சொல்றேன்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு 2 பொண்ணு.
ஏன் ரெண்டும் பொண்ணு? அந்த ஒரு புள்ளியா மாத்திக்கிறது தானே, ஒண்ணு புள்ளியா மாத்தது தானே சாமி. ரெண்டு பொண்ணா ஏன் நீ செய்த படைப்பு, நீ செய்த கர்மம் ரெண்டும் பொண்ணா போச்சு.
செய்யலை. ஆ. ம்.
இப்போ உனக்கு நீ யோசிக்கணும், பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு புள்ள ஒரு பொண்ணுக்குது, நமக்கு மட்டும் ரெண்டு பொண்ணா போச்சே, நம்ம கொல்லி போடக்கூட ஆள் இல்லையா, அப்ப நம்ம எதுவோ தீமை செய்துக்கிறோம் அப்படின்னு உணரணும். இப்போ எனக்கு ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு, 3 பசங்க இருக்குது. இப்போ உனக்கு 3 பசங்க இருக்குது. உனக்கு 3 பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுவேன். ஒரு பிள்ளைக்கு 2 புள்ள பிறந்துடும், போதும் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. இன்னொரு பிள்ளைக்கு 2 பொண்ணு பிறந்துடும், அதுக்கு புள்ள இல்லாத போச்சு. ஆனால் 2 பொண்ணு போதும் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. மூணாவதுக்கு குழந்தையே இல்லாத போச்சு. கோயில் கோயிலாக சுற்றுற, டாக்டர் டாக்டராக சுற்றுற, பிறக்க மாட்டேங்குது. இது பாவனி. இப்போ எனக்கு 3 பசங்க, ஒரு பொண்ணு 2 புள்ள. இது ஏன் சொல்றேன்னா, இது எனக்கு பெருமை ஒன்றும் கிடையாது, இயற்கையை சொல்றேன். நாம செய்யற நன்மை தீமைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிறப்புகள் நடக்குதுன்றதுக்கு சொல்றேன். எனக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு புள்ள ஒரு பொண்ணு இல்லையா? இன்னொரு புள்ள, அந்த புள்ளைக்கு ஒரு பொண்ணு ஒரு புள்ள. இன்னொரு புள்ள இப்ப போட்டோ எடுத்தான் அவன் கடைசி பையன், அவனுக்கு ஒரு புள்ள ஒரு பொண்ணு. இப்ப இங்க எங்கேயாவது மனஸ்தாபம் இருக்குதா? ஐயோ புள்ள இல்லைன்ற வருத்தம் இருக்குதா? பொண்ணு இல்லைன்ற வருத்தம் இருக்குதா? இதான் புண்ணியம் சாமி.
இன்னைய காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுறது நிம்மதி.
ம் ம் ம்
இதை தேடி தான் மனுஷங்க ஒவ்வொரு கோவிலுக்காக போய் சுற்றி அலையிறாங்க.
ம்
இது கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
நிம்மதின்றது இன்னைக்கு மனுஷனுக்கு கிடைக்கிறதே கிடையாதும்மா. ஆனா ஒப்புக்கு தேடி நிற்கிறான், நிஜத்துக்கு தேடுறது இல்லை. எனக்கு நிம்மதி இல்லைங்க, நிம்மதி இல்லைங்க, நிம்மதி இல்லைங்கன்னு மனுஷன் சுற்றி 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 கோயில் குளங்கள்லாம் சுற்றுறான், எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறான். ஆனால் நிம்மதி வந்து கோயிலில் விற்கல இல்லையா? அதனால அங்கே போனால் நிம்மதி கிடைக்காது. நிம்மதின்றது உன் மனசுக்குள்ளவே இருக்குது. அந்த நிம்மதியை நீ தேடினா நீ நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதின்றது என்னன்னா, பற்று இல்லாமல் இருந்தீங்கன்னா நீ நிம்மதியாக இருக்கலாம். எல்லாத்து மேலேயும் பற்றை வச்சீங்கன்னா நிம்மதியை இழந்துடுவேன். இப்போ ஒரு பதவியிலேயே நான் இருந்து பழக்கப்பட்டுட்டேன். இப்போ எனக்கு பதவி போச்சு. பதவி எப்போ போச்சோ அப்போவே என் நிம்மதி போச்சு. அப்போ எனக்கு என்ன வேணும்? நிம்மதி வேணும்னா பதவி வேணும். என்கிட்ட பணம் இருந்தது, பணம் இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக இருந்தேன். என்கிட்ட இருந்து பணம் போயிடுச்சு, நான் நிம்மதியை இழந்துட்டேன். அப்போ நிம்மதின்றதை வெளியே தேடுற வரைக்கும் அவனுக்கு கிடைக்காது. அவன் மனசுக்குள்ள தேடணும் நிம்மதி. நிம்மதி எது இருக்குது போதும் அப்படி நினச்சிட்டான்னா நிம்மதி. ஆனா உலகம் ஃபுல்லா தேடுறவனுக்கு நிம்மதி எப்பவுமே கிடைக்காதுமா.
சுவாமி, ஒரு சிலர் வீட்டுங்களில் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கும், அதனால அவங்களுக்கு மனக்கவலையாவே இருக்கும். ஒரு ஜோசியர் வந்து சொல்றாரு, இந்த வாஸ்துக்கு இந்த விநாயகர் வச்சா நல்லது அப்படி இப்படின்னு.
சரி,
அது வச்சாதான் சரியாகுமா, இல்ல அது நம்மளோட மனப்பிரமையா?
எனக்கு எங்கேயும் வச்சு சரியா இருந்தா தெரியலம்மா. உன் அதுக்கு தான் சொல்றது, உன் விதி என்னவோ. இப்போ எந்த விநாயகரும் வைக்காத குழப்பம் இல்லாத எத்தனை பேர் வாழறான் சொல்லு. அப்போ விநாயகர் அவங்க வீட்டில் போய் குழப்பம் இல்லாத இருன்னு சொல்லிட்டு வந்தாரா? இவங்க வீட்டில் ஒரு கல் எடுத்து போய் வச்சுட்டுன்னா அது குழப்பம் தீர்த்துருமா? குழப்பம்ன்றது உனக்குள்ளகுது. இந்த குழப்பம் ஏன் ஏற்படுது, எதுக்காக ஏற்படுது, அது காரணத்தை அறிஞ்சிட்டீங்கன்னா நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். பிள்ளையார் வந்து மதிசம் பண்ணி வைக்க மாட்டார். இது வந்து வாஸ்துன்ற பேர்ல அவன் பொழப்பு தொழில் பண்றான். இதுக்கு அடிமை நீ ஆயிட்ட, அதனால கொடுத்துட்டு வச்சுக்கோ ரெண்டு பிள்ளையார. அப்போ அது நிம்மதியாக இருந்தீங்கன்னா சந்தோஷம் தானே. பிள்ளையார் வந்தாரு சந்தோஷமாகறான்னா அந்த சந்தோஷம் நல்லா இருக்கும். ஏதாலும் உன் விதி என்னவோ அதுபடி தான் உன் வாழ்க்கை, அதை யாரும் தடுக்க முடியாது. இப்போ தானே சொன்னேன், என் பிள்ளைங்க இந்த மாதிரி என்ன வச்சுட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இதுக்கு காரணம் என்ன? உன் விதி. இதே டாக்டருங்க எத்தனையோ பேர் தாய் தப்புனை விட்டுட்டு உட்காந்துக்கிறாங்க, அது அவங்க விதி. விதியை யாராலையும் மாற்றவே முடியாது இறைவனை தவிர. சிவாய்க்கிற நமக்கெல்லாம் கடவுளை எப்படி தேடணும், தேடி எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நமக்குள்ள சொல்றார். கடவுளை எங்க தேடுறது? என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர்கான வல்லாரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. கடவுள் என்ற பொருள் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சி எங்கேயுமே காண முடியாம தன்னுடைய உடலுக்குள்ளவே நான் தேட ஆரம்பிச்ச பிறகு என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லை. முதல்ல நான் தெரிஞ்சுக்கல, அப்புறம் நான் என்னிலே இருந்த ஒன்றை நான் அறிந்து கொண்ட பின் அதனோடவே உறவு கொள்றேனே. அந்த மாதிரி உலக மக்கள் அனைவரும் இறைவன் என்ற ஒரு பொருளை தனக்குள்ளவே தேடுனீங்கன்னா அதை தெரிஞ்சுப்பீங்க, அதோட இணைஞ்சிடுவீங்க. அதுவே முக்தி மோட்சம் இதுக்கு வழிவகுக்கும். சொல்றார். அடுத்தது, நினைப்பதொன்று கண்டிலேன் நீ அல்லாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே அனைத்துமாய் அகண்டமாய் அனாதிமுன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே.
கடவுள்ன்ற ஒரு நினைப்பு எப்படி வருது உனக்கு அப்படின்னா, கடவுளே உனக்குள்ள இருக்கிறதால தான் கடவுளுன்ற நினைப்பே உனக்கு உண்டாகுது. கடவுளுன்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நினைப்பே உனக்கு ஒண்ணு, கடவுளுன்ற நினைப்பே உனக்கு வராது. அதனால கடவுளே உனக்குள்ள இருந்துதான் நினைவை ஊட்டுறான். அதை மறக்கிறதும் இல்லை, நினைக்கிறதும் இல்லை. அது எங்க மறந்து எங்க நினைக்கிறது, ரெண்டுமே அதுவாகவே இருக்குது. இப்போ உடல் வேறு உயிர் வேறா இருக்குது. உடல் விழுந்து போது உயிர் இல்லை. உயிர் இல்லாத போது அதை கடவுள் இருக்கிறார் இல்லை அப்படின்னு அது பேசுமா? பேசாது. அப்போ எப்போ பேசுறோம், எப்போ நினைக்கிறோம், எப்போ மறக்கிறோம்னா கடவுள் நமக்குள்ளவே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு அதெல்லாம் அந்த நினைப்பெல்லாம் உருவாகுது. அதனால ஆராய்ந்து பார்த்து உங்களுக்குள்ளவே அதை அறிய முயற்சிகள் செய்யுங்க. அதை அடைஞ்சிடுவீங்க. அடைஞ்சிங்கன்னா நீங்களும் நிம்மதியா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லலாம். இந்த கடவுள்ன்றது இது வேற அது வேற அப்படிலாம் கிடையாது. கடவுள்ன்றது ஒண்ணுதான். அறியும் அல்ல, அரணும் அல்ல. அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மை கடந்து நின்ற காரணம் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. கடவுள்கிட்ட கருப்பும் இல்லை, சிகப்பும் இல்லை, வெள்ளையும் இல்லை, எதுக்கும் சேராத அது ஒரு தனித்த நிறம். அது அதுக்கு பேர் அரியும் கிடையாது, அரணும் கிடையாது. ஆனால் அது இல்லாத இடமும் கிடையாது. அதனால அதை நம்ம தேடி அடையணும். இந்த மனித பிறவியாகப்பட்டது அதுக்காக தான் பிறந்தோம். இல்லைன்னா மற்ற ஜீவராசி மாதிரி நம்மளும் ஒரு ஜீவனாவே வாழக்கூடாது. ஜீவன் அப்படின்னா மனுஷன் அர்த்தம், சிவம் அப்படின்னா கடவுள்னு அர்த்தம். ஜீவனாய் இருக்கப்பட்ட உயிரை சிவமாக மாற்றும் போது நம்மளும் கடவுளாக அடையலாம். கடவுள் என்றது ஏதோ ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள். அது ரொம்ப தூரம் கடவுள் அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பாரும் பின்னும் எங்குமாய் பரந்த அப்பறம் ஊரும் நாடும் காடு மேடி உழன்று தேடும் ஊமைகள் நேரதாக உம்முள்ளே அறிந்துணர்ந்து சொல்லுமே அப்படின்றாரு. இது காடு மேடெல்லாம் தேடி திரிஞ்சு அடையிற பொருள் இல்லப்பா. நேரா உனக்குள்ளவே நீ அறிஞ்சி அடுத்தவனுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அதை அறியாததால உன்னால அடுத்தவனுக்கு சொல்ல முடியல. நீயும் காடு மேடெல்லாம் அலைஞ்சு தேடிக்கின்னு இருக்கிற. தேடாம ஒரே இடத்துல உட்கார்ந்து உன்னையே உன் உயிரையே கவனிச்சீன்னாக்கா உண்மை உனக்கு விளங்கிடும். உலகத்தை பார்க்கும்போது உண்மை தெரியாது, பொய் தான் விளங்கும். ஏன்னா உலக தோற்றங்கள் ஒரு பொய்யான மாயை. அது நீ உன் உடலும் ஒரு பொய்யான மாயை. ஆனால் உனக்குள்ள இருக்கிற உயிரோ மெய்யான பொருள். அந்த மெய்யான பொருளை உணரணும்னா நீ உனக்குள்ளவே உன் மனசை செலுத்தணும். உலகத்து மேல செலுத்தாம இருந்தேன்னா உண்மைகளை நீ தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் அப்படி சொன்னாரு.
நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், வாழ வேணும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் ஓலை வந்தபோது கை கலந்து நின்றிடும் ஆழமுண்ட கண்டனார் பாதம் அம்மை பாதம் உண்மை. பெரிய வீடு கட்டுற, யமன் கூட வர முடியாது, ஒரு காத்து கூட நுழைய முடியாத அளவுக்கு வீட்டை கட்டுற. ஆனா யம தூதருங்க வந்து உன்னை மோதும் போது நீ கீழே விழுந்து உன் உடல் விழுந்து உன் உயிர் உடலை விட்டு கழன்று ஓடி போகும்போது நீ கட்டின வீடு ஏது, நீ மகிழ்ந்த சந்தோஷம் ஏது? எதுவுமே இல்லையேப்பா. அதுக்குள்ள அந்த காலன் வந்து மோதத்துக்கு முன்ன அந்த ஆழமுண்ட கண்டனார் அறிஞ்சிட்டீன்னாக்கா உனக்கு உண்மையே உணர்ந்துடுவியப்பா நீ அப்படின்றார். அதனால ஒவ்வொரு ஞானிகளும் நமக்காகவே சொல்லியிருக்கிறாங்க. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமேன். நெருப்பும் நீரும் உம்முலே நினைத்து கூற வல்லாரேல் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே. காட்டுல குளத்துல போய் குளிச்சுட்டு ஒரு யாகத்தை வளர்த்தி போறதால நீ கடவுளை அடைய முடியாதுப்பா. அந்த நீரும் நெருப்பும் உனக்குள்ளவே இருக்குது. நீ ஆராய்ந்து பார்த்தீன்னா சுருக்கமற்ற சோதி உனக்குள்ளவே அந்த கடவுள் என்ற சோதி தோன்றுமே, அதை நீ பார்க்கலாமே அப்படின்றாரு. இத மாதிரி பல மகான்கள் பல விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம உணராம எதையோ தேடிக்கின்னு உண்மை தெரியாம தேடி அலையிறதால நம்மளும் கெட்டு அடுத்தவனையும் கெடுக்கிறோம். அதனால் சொல்றாரு, இந்த உலகத்தை பார்த்து வாழும்போது எப்படிடா நீ வாழ்வ அப்படின்னு. ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் ஆறு போல், மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோன்றாரு. காட்டுல ஒரு வேங்கையை பிடிக்கணும்னா ஒரு கூண்டு அடிக்கணும். அந்த கூண்டுக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை விடணும். அந்த ஆட்டுக்குட்டி கத்துச்சுன்னா அந்த வேங்கை காட்டுக்குள்ள இருந்து வரும் ஆடை பிடிக்கிறதுக்கு. ஆனால் ஆடை பிடிக்க வந்த வேங்கை கூண்டுக்குள்ள அகப்பட்டு மாட்டிக்கும். அந்த மாதிரி நீ மாட்டிக்க கூடாதுடா இந்த உலகத்துல. மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ. அப்போ இந்த உலகம்ன்றது ஒரு அழகான மாடு மாதிரி, அதை காட்டி நீ என் அறிவை மயக்கிடலாமா? மயக்க கூடாது, நான் மயங்கவும் கூடாது. அதனால கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா, நல்ல வழியை காட்டி மதம் என்ற மனம் என்ற யானையை கொன்ற இறைவா, நீ எனக்கு வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே. என்னை நான் எப்படி வாழணுன்றது நீ தாயா முடிவு பண்ணணும். நீ என்னை இந்த உன் நல்ல வீடு, நான் உண்மையான வாழ வேண்டிய வீடை எனக்கு காட்டு. இப்ப நான் வாழ்ந்துக்கின்னு இருக்கிற வீடு உண்மையான வீடு இல்லை அப்படின்றதுக்காக இதெல்லாம் நமக்கு இந்த அறிவுரைகள்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டு நம்ம நல்ல ஞான மார்க்கத்தை, நல்ல குருவை நாடி போலியான விஷயத்துல போய் சேர்ந்து பாழாகாம உண்மையான ஞானத்தை தேடி அலைஞ்சி அதை அடையும் போது உன் மனமும் நிம்மதி, நீ இறைவனையும் சேரலாம். இதுக்கெல்லாம் தான் இங்க வழி சொல்லுங்க. பிரம்மசூத்திர குழுல அதெல்லாம் வழி சொல்லுங்கிறோம். பிரம்மசூத்திர குழுல ஜாதி, மதம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. நல்ல மனசு உள்ளவன், நல்ல மனிதனா இருக்கணும். அது மட்டும்தான் இங்க தேடுறோம். அதை தான் இங்க சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். வரவங்களுக்கும் அதை தான் நம்ம சொல்றோம். நீங்களும் இப்படி இருக்கணும், எந்த ஜாதி மதத்துக்கும் நீங்க அடிமையாகக்கூடாது அப்படின்னு சொல்லின்னுக்குறோம். அதனால இனிமேல் இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியாவது போகட்டும், இனிமேல் வாழற வாழ்க்கை உங்க வாழ்க்கையும் இறைவனுடைய நினைப்பையும் வச்சு வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அமைதியாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.